ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பொறுப்புதாரிகள், அவரவருடைய பொறுப்புகள் பற்றி நிச்சயம் கியாமத்தில் கேட்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி, எந்தெந்த பள்ளிகளெல்லாம் பொறுப்புதாரிகளாக இருந்தும் கூட அவங்களுடைய பொறுப்பு என்னங்கிறதையும் வழங்கலை. வெறும் பள்ளிவாசல் அது நிர்வாகம் அப்படின்னு சொன்னால் வெறும் வெள்ளை அடிக்கிறதும், ரம் ரம்ஜான் வந்தால் கஞ்சி காய்ச்சறதும், கல்யாண காரியங்கள் மௌத்து காரியங்கள் அட்டன் பண்ணுறது, இது மட்டும்தான் நம்ம பொறுப்புண்டு பல பள்ளிகளில் விளங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த எம்எஸ்கே அந்த சேவை குழு துவங்கி உண்மையில் அவங்களுடைய பொறுப்புகள் என்னென்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்தி அதை உணர்த்தியதோடு அதை சேவையில் செயல்பாட்டில் இறங்குவதற்கும் அவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தந்தார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் நம்ம ஊர்லேயும் இது மாதிரியான விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுவது வரவேற்க தகுந்த ஒரு காரியம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம மட்டும் செயல்படுத்தினா பத்தாது, பாக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு மஹல்லாக்கள்லையும் இந்த காரியத்தை அமுல்படுத்தினா அது ரொம்ப சௌரியமாகவும் மார்க்க மார்க்கத்தினுடைய கட்டளைகளை நிறைவு செய்வதாகவும் ஆகும். அப்படிங்கிற அடிப்படையில் இது எல்லாரும் இதை பின்பற்றணும் அப்படிங்கிறது எங்களுடைய பெரிய பேராசை, இந்த ஜமாத்தினுடைய பேராசை. முடிஞ்ச வரையும் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் பின்பற்றுங்க. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
سبحان الله.